கோயிலுக்குள்ளாடி பத்து பேரு உள்ள புகுந்துட்டான். எதுக்கு? சிலையை திருடுறதுக்கு, கொள்ளையடிக்கிறதுக்கு. ராத்திரி மூணு மணிக்கு உள்ள புகுந்துட்டான். என்ன அவனுக்கு தெரியாது இன்னைக்கு சொர்க்க வாசல் திறப்புங்கிறது. மக்கள் எல்லாம் அதிகாலையில நாலு மணிக்கு நாலரை மணிக்கு திப்பு திப்புன்னு கோயில்ல கூடிட்டாங்க. ம் வாசலை திறந்து தடபடலாம் எல்லாரும் உள்ள வர்றாங்க. பத்து பேரு திருட வந்தவன் உள்ள இவங்களுக்குள்ள மாட்டிக்கிட்டான். யாரியா இது அப்படின்னா, நான் நான் தான் நான் கூட்டத்தோட கரைஞ்சிட்டான். ஆனா சாமி கும்பிட மாட்டான். ம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா எந்த சாமியை கும்பிட மாட்டேங்கிறானுங்க, ஒன்னும் பார்க்க மாட்டேங்கிறான். யார் யா இவன், யார் யா இவன்னா எனக்கு நம்பிக்கை இல்லை, நாங்க வந்து சாமியெல்லாம் கும்பிட மாட்டோம், ஆமா ஆமா நாங்க தீகா அப்படின்னா. அப்புறமா இவனுங்க நைய புடைச்சிருவானுங்க போல இருக்கு அப்படின்னு பயந்துகிட்டு அப்புறமா சொன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னா. எப்பா கொண்டாட்டி அனுப்புறான். இவங்களும் பட்ஜெட் போடுறாங்க. என்ன மத்தியில மட்டும் தான் பட்ஜெட் போடுறாங்களா? மாநிலத்திலயும் பட்ஜெட் போடுறாங்கல்ல, ஒவ்வொரு வீட்லயும் போடுறோம்ல. மாநிலத்துல போடணுமா வேண்டாமா? உங்களுக்கு தெரியுமா? திமுக காரன் எப்ப மாச்சோம் எங்க பட்ஜெட்டை பாருங்க அப்படின்னு படிச்சு காட்டினானா? மீட்டிங்ல பேசுனானா? பேச மாட்டான். அது பேசுற விஷயமே இல்ல அவனுக்கு. அம்மா அது எப்படி பட்ஜெட் போடுவான் தெரியுமா திமுக காரன்? வருஷத்துக்கு மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போடுறான் தமிழ்நாடு அரசுல. மூணு கோடி, மூணு லட்சம் கோடி வருஷத்துக்கு மூணு லட்சம் கோடி. அப்படி நிர்வாக செலவு அது இது சம்பளம் அப்படின்ட்டு ஒரு லட்சம் கோடி போயிடுச்சுன்னு வச்சுக்கிடுங்களா. மீதி ரெண்டு லட்சம் கோடிய பங்கு போடுவான். துரைமுருகனுக்கு எவ்வளவு, கே என் நேருவுக்கு எவ்வளவு, எம் ஏ கே பன்னீர்செல்வத்துக்கு எவ்வளவு, அவனுக்கு எவ்வளவு, நீயா சரி அப்படின்னு பிரிப்பான், பங்கு போடுவான். அதுதான் திமுக போடுற பட்ஜெட்டு. அதுல ஸ்டாலினுக்கு பேர் வராது.
ஏன்னா யாருக்கு ஒதுக்கினாலும் அதுல பிப்டி பர்சன்ட் இங்க வந்துடணும். அப்படி கணக்கு பிரிச்சு கொடுத்துருவான். ரெண்டு லட்சம் கோடியை பிரிச்சு கொடுப்பான். இதுதான் திமுக போடுற பட்ஜெட். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அதனாலதான் திமுக காரன் மேடை போட்டு எங்களுடைய மாநில அரசனுடைய பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு நடத்த மாட்டான். திருடிட்டு போனத மேடையில விரிச்சியா காட்டுவான்? காட்ட மாட்டான், பேசவே மாட்டான். எங்கேயாச்சும் பேசினான் அப்படி? திமுக காரன் பட்ஜெட்டை பத்தி பேசினான் ஐயா? தமிழ்நாடு பேர் இல்ல, தமிழ்நாடு இல்ல, தமிழ்நாடு இல்ல. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் திமுக காரன் மத்தியில பட்ஜெட் போட்டான். ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பத்து வருஷம் காங்கிரஸோட கூட்டணியில இருந்தான். பத்து வருஷம் பட்ஜெட் போட்டான்ல, அதுல அஞ்சு வருஷம் தமிழ்நாடு பேரே இல்ல. தெரியுமா? தமிழ்நாடு பேரே இல்ல. மீதி அஞ்சு வருஷம் தான் தமிழ்நாடு பேரு இருந்துச்சு. ஆமா, தமிழ்நாடு பேரு இல்ல. அப்ப இல்லன்னா அப்ப பட்ஜெட்ல அதுக்கு இருக்காதா? ஒரு நூத்தி ஐம்பது பக்கத்தை தான் மினிஸ்டர், அந்த நிதி அமைச்சர் படிப்பாங்க. கொஞ்சமா சுருக்கத்தை தான் படிப்பாங்க. அதுதான் நம்ம கேட்கறது, டிவியில காட்டுறது. அப்புறமா அது பதினையாயிரம் பக்கம் இருக்கும், இப்படி இருக்கும் பட்ஜெட் புத்தகம். பார்த்திருக்கிறீங்களா? ரெக்கார்டு இப்படி இருக்கும். ஆமா, லாரியில தான் கொண்டு வருவாங்க. ஆமா, லாரியில கொண்டு வந்து இறக்குவாங்க பார்லிமெண்ட்ல. இவ்வளவு இவ்வளவு மூட்டை ஒரு எம்பிக்கு ஒண்ணு கொடுப்பான். அவன் அதை தொடவே மாட்டான் எம்பி. அதை அப்படியே கார்ல போட சொல்லுவான். ஆமா, அது அப்படி போயிடும். அதை அவன் திறந்தே பார்க்க மாட்டான். அது இப்படி இருக்கும். யாரு திறந்து பார்க்கறது? என்ன இந்த அம்மா படிக்கிறது, நிதி அமைச்சர் படிக்கிறது அதனுடைய சுருக்கம். சுருக்கத்துல விசேஷமா நிதி ஒதுக்குனா அந்த மாநிலத்துக்கு பேரு சொல்லுவாங்க, ஒதுக்கலைன்னா சொல்ல மாட்டாங்க. திமுக காரன் மத்தியில போட்ட பட்ஜெட்ல பத்து பட்ஜெட்ல அஞ்சுல தமிழ்நாடு பேரே இல்ல. ஆனா விசேஷமான நிதி இருந்துச்சா? இருந்துச்சு. எட்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி இருந்துச்சு விசேஷமான நிதி பத்து வருஷமா எட்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி. ஆனா பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பத்து வருஷத்துல பிஜேபி ஒதுக்கின விசேஷ நிதி தமிழ்நாட்டுக்கு எவ்வளவுனா ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி.
ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி. அவன் பத்து வருஷமா ஸ்பெஷலா கொடுத்தது எட்டாயிரம் கோடி. சுத்த ஆமா, உண்மையே பேச மாட்டான். ஏன்னா உண்மை பேசுறதுங்கிறது அவங்க கொள்கையிலே கிடையாது, எல்லாம் பொய் தான். இப்போ ரியல் எஸ்டேட் பண்றாரு ஒருத்தர், நான் தான் பண்றேன்னு வச்சுக்கிடுங்களேன். என்கிட்ட என்ன இருக்கு? ரியல் எஸ்டேட் பண்றதுக்கு என்ன இருக்கணும்? என்ன இருக்கணும்? வாய் இருக்கணும், வேற ஒண்ணும் தேவையில்ல. வாயிலே வடை சுட்டா போதும். ஆமா, எல்லாம் அந்த பக்கம் எல்லாம் வித்து போச்சு சாரும்பா. நம்ம போன உடனே ரோட்டை விட்டு இறங்கின உடனே இதெல்லாம் போயிடுச்சும்பா. ஆமா, இதோ அங்கதான் இருக்கு, அதுவும் அந்த ரெண்டு தான் சார் இருக்கு. ஆமா, அதுல நீங்க இதை எடுத்துக்கிறீங்களா அதை எடுத்துக்கிறீங்களாம்பா. நம்ம நம்பி அதை வாங்கிட்டோம்னு வச்சுக்கிட்டுங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம மச்சான் வருவான். நம்ம மச்சான் வந்து, ஏ மச்சான் நான் உங்க நகர்ல தான் வாங்கியிருக்கேன். எங்க? எங்க ரோட்டுக்கு பக்கத்துல. அஞ்சு வருஷத்துக்கு போறோம், அப்பதான் ஓபன் பண்ணுவான். அப்போ நம்மளை ஏமாத்திட்டானா? ரியல் எஸ்டேட்டுக்காரனே இப்படி ஏமாத்துறானா, திமுக காரன் எப்பா அவன் சொல்றது எல்லாம் மொத்தம் பொய் தான்.